லண்டனில் சொகுசு வீடு ஒன்றை வாங்கிய தம்பதிக்கு அந்து பூச்சிகளால் வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஜார்ஜிய கோடீஸ்வரரின் மகளும் அவரது கணவரும் 32 மில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள லண்டன் மாளிகை வாங்கிய நிலையில் அந்து பூச்சிகளால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டதை அடுத்து அங்கிருந்து வெளியேற திட்டமிட்டனர். எனினும் அதற்கான பணத்தை மீளப் பெறுவதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பின்னர் சொகுசு வீடு ஒன்றை வாங்கிய தம்பதிக்கு 30 மில்லியன் பவுண்ட் மீண்டும் தரப்பட்டது. 32 மில்லியன் பவுண்ட் மதிப்புடைய அந்த வீடு முழுவதும் அந்து பூச்சிகள் நிறைந்திருந்தன. புதிய வீட்டை கணவனும் மனைவியும் 2019ஆம் ஆண்டில் வாங்கினர். நீச்சல் குளம், 7 படுக்கையறைகள், உடற்பயிற்சி கூடம், நூலகம், திரையரங்கம் என்று அதில் ஏகப்பட்ட வசதிகள் காணப்பட்டுள்ளது. வீட்டில் குடியேறிய சில தினங்களிலேயே அந்து பூச்சிகளின் படையெடுப்பு ஆரம்பமானது. ஆடைகளை நாசம் செய்து மதுபானங்களை அவை கெடுத்தன. நாள்தோறும் சுமார் 100 அந்து பூச்சிகளை வீட்டில் கண்டதாக கூறிய உரிமையாளர்கள் வீட்டை விற்றவர் மீது நீதிமன்றில் வழக்கு தொடுத்தனர். வீட்டை விற்றவர் அதன் உண்மை நிலவரத்தை கூற தவறியதாக நீதிபதி தீர்ப்பளித்தார். வீட்டை வாங்கியவர்களுக்கு 30 மில்லியன் பவுண்ட் இழப்பீடாக தரப்பட வேண்டும் என்றும் வீட்டின் விற்பனை சட்டப்படி செல்லாது என்றும் நீதிபதி தீர்ப்பளித்தார். அதற்கமைய செலுத்திய பணத்தில் சிறிய தொகையை இழந்த போதிலும் 95% பணத்தை மீட்டெடுத்துள்ளனர்.